ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லதா. இன்றைக்கி நாம் பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்ருக்கோம். அமாவாசை நாளைக்கு நாளைக்கு அமாவாசை முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம். அதனால் நாம் ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி வச்சுக்கலாம். அப்போது அடுத்த நாள் காலையில் நம்ம எழுந்து மற்ற வேலைகள்லாம் நம்ம பார்க்கும்பொழுதும் இந்த பூஜை பாத்திரத்துக்கு நம்ம டைரெக்டாக நம்ம மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் வச்சு நம்ம அழகாக ரெடி பண்ணிவிட்டு சீக்கிரமாக வேலை முடியறதுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் நான் எங்கள் வீட்டில் எப்போவுமே நானும் ஒரு நாள் முன்னாடியே தேய்ச்சி நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுடுவேன். அடுத்த நாள் நம்ம பூஜைக்கு நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நம்ம அடுத்த நாள் காலையில் எங்கள் வீட்டுக்காரர் சீக்கிரமாக வேலைக்கு கிளம்பணும், குழந்தை ஸ்கூலுக்கு கிளம்பணும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம காலையில் எழுந்து எல்லா வேலையுமே செய்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போ நான் பூஜை பாத்திரம் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு பூஜை பாத்திரத்தில் அந்த காமாட்சி அம்மன் விளக்குலலாம் எண்ணெய் திரி அதெல்லாம் இருக்கும் இல்லையா? முதல்ல பூஜை ரூம்லேருந்து பூக்கள், நான் சில சமயம் இந்த வில்வ இலை, கோயிலேருந்து வாங்கிட்டு வர வேப்பிலை அது எல்லாமே வைப்பேன். சில சமயம் விபூதி குங்குமம்லாம் வைப்பேன். ஸோ அந்த இடத்தெல்லாம் முதல்ல நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதெல்லாம் தனித்தனியாக பூக்கள் தனியாக, வில்வ இலை, வேப்பிலை இதெல்லாம் தனியாக, விபூதி குங்குமம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம இந்த மாதிரி எண்ணெய், அதே மாதிரி திரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து அந்த ஒரு பேப்பர் விட்டோம், இல்லை நான் வந்து எப்போவுமே தேங்காய் நார் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த தேங்காய் நார் விட்டும் நான் அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா, நான் யூஸ் பண்ணுறது என்னென்னா எனக்கு இதுலேயே நல்லா வரும். ஸோ அதனால் வந்து நான் புளி போட்டு தான் தேய்ப்பேன். கோயில்லையும் நிறைய பூஜை பாத்திரம் நான் தேய்ச்சிருக்கேன். பெரிய பெரிய குத்து விளக்கெலாம் கொடுப்பாங்க, பூஜை பாத்திரம் கொடுப்பாங்க. அப்போல்லாம் கோயிலெல்லாம் கூட நான் புளி போட்டு தான் தேய்ப்பேன். நல்லா விட்டுடும், சூப்பராக விட்டுடும். அப்புறம் எலுமிச்சை பழம் கொஞ்சம் கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து புளியும் புளி போட்டு தான் நான் தேய்ச்சிருக்கேன். ஒரு எலுமிச்சை பழம் எனக்கு கோயிலில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. என் தங்கச்சி வீட்டிலேருந்து கொஞ்சம் எலுமிச்சை பழம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த எலுமிச்சை பழம், புளி இதெல்லாம் போட்டு நல்லா நான் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நல்லா நான் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து சின்ன சின்ன பாத்திரமாக நல்லா தேய்ச்சிட்டு காமாட்சி அம்மன் விளக்கில் மட்டும் கொஞ்சம் நான் நல்லா நம்ம அழுத்தி தேய்க்கணும். ஏன்னா அதில் வந்து எண்ணெய் எண்ணெய் சிகடெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் பூஜை சாமான் தேய்ச்சிடுவேன். இருந்தாலும் கூட நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து அதுக்காக நம்ம டைம் ஒதுக்கி செய்யும்போது உண்மையாலுமே அந்த வேலை ரொம்ப அழகாக அற்புதமாக வரும். ஸோ நான் வந்து காமாட்சி அம்மா விளக்கு ரெண்டு இருக்குது, ரெண்டு விளக்கு இருக்குது. அப்புறம் மனை, சொம்பு, தட்டு, பெல்லு, அதுக்கப்புறம் பஞ்ச பாத்திரம், அன்னபூர்ணி அம்மா விளக்கு, அன்னபூர்ணி அம்மா, பிள்ளையார், அதுக்கப்புறமா நம்ம இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு நான் புளி போட்டு தேய்ச்சிடணும். அப்போ தான் நல்லா அந்த எண்ணெய் இதெல்லாம் விட்டுடும். அந்த பிசு பிசுன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம புளி போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா பொறுமையாகவே செய்யலாம். பொறுமையாக செஞ்சால் தான் உண்மையிலேயே எந்த வேலையாக இருந்தாலும் ரொம்ப அழகாக வரும். ஸோ நம்ம பொறுமையாக நம்ம புளி போட்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் சபீனா வச்சுருந்தேன். ஸோ நான் சபீனா எடுத்து எல்லா பாத்திரத்துக்குள்ளும் நான் மொல்லமாக எடுத்து தேய்க்க ஆரம்பித்தேன். நான் கொஞ்சம் அழுத்தி தான் தேய்ச்சேன். உண்மையாலுமே சில பேர் சொல்கிறாங்க சாதாரணமாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பளிச்சுன்னு ஆகிடுது அப்படின்லான்றாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியாது. நான் வந்து புளி போட்டு நல்லா தேய்ப்பேன். அப்புறம் கோயிலில் எலுமிச்சை பழம்லாம் கொடுப்பாங்க கோயிலில் பூஜை சாமான்லாம் தேய்க்கும் போதும். ஸோ நான் அந்த புளி எலுமிச்சை பழம் இதெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அந்த எண்ணெயாக இருக்கும் இல்லையா, அந்த இடங்கள்லாம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கு பிறகு நான் எனக்கு வந்து சபீனா போட்டு தேய்ச்சிட்டேன். வீட்லேயும் அப்படி தான் செய்வேன், நான் கோயில்லையும் அப்படி தான் செய்வேன். ஸோ அதனால் நான் வந்து சபீனா போட்டு நல்லா தேய்ச்சிட்டேன். நல்லா தேய்ச்சி அதுக்கப்புறமா ஒவ்வொரு பாத்திரமாக டைம் எடுத்து ரொம்ப பொறுமையாக தான் நான் செஞ்சேன். அப்போ தான் நல்லா அழகாக வரும். ஸோ அந்த காமாட்சி அம்மா விளக்குக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி தான் செய்யணும். ஏன்னா அதில் வந்து எண்ணெய் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும்போது எண்ணெய் பிரச்சனை வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா அந்த காமாட்சி அம்மா விளக்கில் மட்டும் கொஞ்சம் நல்லா நம்ம கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் புளியை விட்டு அதுக்கு பிறகு நம்ம அந்த இடத்துல நம்ம அழகாக நம்ம தேய்ச்சிட்டோன்னா நிச்சயமாக அந்த அந்த க்ரீன் கலரில் சில சமயம் இருக்கும், சில சமயம் வந்து எண்ணெய் அப்படியே இருக்கும், கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு விளக்கேற்றுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சமயத்துலலாம் நம்மளுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ ரெண்டே பொருள் தான் வேணும்னா புளி போடும்போது நம்ம எலுமிச்சை பழம் போடணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் இப்போ நம்ம நான் புளியும் போட்டிருக்கேன். கொஞ்சம் எலுமிச்சை பழம் என்கிட்ட எக்ஸஸாக இருந்ததுனால ஸோ நான் எலுமிச்சை பழமும் போட்டு நல்லா நான் தேய்ச்சிருக்கேன். நாளைக்கு வந்து அமாவாசை, அதனால் நான் முதல்லையே நல்லா நான் தேய்ச்சி வச்சுக்கிறேன். ஸோ அப்போ தான் எனக்கு சீக்கிரமாக வேலை ஆகும், நான் காலையில் எழுந்து சமைக்கிறதுக்கு எல்லாமே. ஸோ நல்லா அந்த பாத்திரத்தை சபீனா போட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து புளி போட்டு நல்லா தேய்ச்சிட்டேன். புளி போட்டு தேய்ச்சிட்ட பிறகு அடுத்து வந்து சபீனா போட்டு ஒவ்வொரு பாத்திரமாக நல்லா தேய்ச்சி முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அதுக்கு பிறகு கடைசியாக நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, நான் என்ன பண்ணுவேன்னு கேளுங்க. ஸோ இந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி முடிச்சிடணும். அமாவாசை வந்து நம்ம நம்மளுடைய இந்து மதத்தில் எல்லாருமே ரொம்ப ஒரு பயபக்தியோடு செய்கிற ஒரு பூஜை தான் அமாவாசை. அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க எப்போதுமே நமக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டே தான் இருக்காங்க, நம்மளுக்கு துணையாக தான் இருக்காங்க. அவங்க எப்போவுமே நம்ம கூட இருந்து நமக்கு அவங்க வழிகாட்டுறாங்க. அவங்களுக்காக நாம் இந்த அமாவாசை பூஜையை நாம் அவங்களுக்காக நம்ம செய்துட்டு வரோம். ஸோ இந்த அமாவாசை பூஜை அப்போது என்னென்னா, அவங்க வந்து நமக்கு நம்ம போடுற அந்த ஒரு எளிமையான ஒரு படையலை ஏற்றுக்கிட்டு நமக்கு அவங்க அருள் புரிவாங்க அப்படின்றது தான். ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் யார் யாரெல்லாம் தெய்வத்திடம் இருக்கிறாங்களோ, தெய்வமாக இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாருமே இந்த அமாவாசை தினத்தன்று நம்ம வீடை தேடி வருவாங்க. அவங்களுக்கு நம்ம இதே மாதிரி நல்லா அழகாக வீடை தொடச்சி கழுவி, அதே மாதிரி சமையல் பாத்திரம் அதெல்லாம் நல்லா அழகாக க்ளீன் பண்ணி கேஸ் அடுப்பெல்லாம் தொடச்சி நம்ம சுத்தமாக நம்ம அவங்களுக்காக ஒரு ஒரு படையல் போட்டு நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது நிச்சயமாக நம்ம சாப்பிட்டு முடித்தோடனே காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும். அப்படி நம்ம காக்காவுக்கு சாப்பாடு வைக்கும்போது அவங்களே வந்து சாப்பிட்றதா ஒரு பெரிய ஐதீகமும் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த அமாவாசைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது இந்த அமாவாசை தினத்தில் நிச்சயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி எல்லா பூஜைகளும் நீங்கள் செஞ்சு தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு பாதைக்கு பெரியவங்களோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்றது தான். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இதே மாதிரி நான் தொடர்ந்து அமாவாசைக்கு எல்லா நாளுமே இதே மாதிரி முன்னாடியே நான் தேய்ச்சி வச்சுப்பேன். ஸோ நான் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் எழுந்து வாசலில் வந்து கோலம் மட்டும் நான் போட மாட்டேன். ஏன்னா அமாவாசைக்கு கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வாசல் தெளித்து தண்ணி மட்டும் தெளிச்சிடுவேன். போர்ட்டிகோ கழுவி விட்டுட்டு பின்னாடியும் கழுவி விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுப்பாண்டை வந்து கேஸ் அடுப்பெலாம் கழுவி எல்லாமே ரெடி பண்ணி நான் ரெடி ஆகிட்டு வந்து சமைக்க ஆரம்பிச்சிடுவேன். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வேலை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ஆகிடும். ஸோ நான் இப்போ நான் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் காலையில் எழுந்து ஒரு தடவை தண்ணி விட்டு நல்லா நான் இன்னொரு தடவை நான் கழுவிப்பேன். ஸோ இப்போ நான் வந்து கிணத்து தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கிணத்து தண்ணியில் தான் நான் எல்லா பாத்திரத்தையும் பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவுனேன். ஏன்னா இங்கே தண்ணி வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு கேன் தண்ணி வந்து பஞ்சாயத்து போர்டுலேயே ஆறு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வெளியில் போயிட்டு எடுத்தோம்னா பதிமூணு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் கேன் தண்ணி விற்கிது, ஆர்ஓ வாட்டர். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நல்லா கிணத்து தண்ணியில் போர் வாட்டரில் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு சுத்தமாக அதுக்கு பிறகு நான் தண்ணி இந்த ஆர்ஓ வாட்டர் இருக்கு இல்லையா, இப்போ தான் போய் பிடிச்சிட்டு வந்தேன். ஸோ அதுலேருந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலட்ட மட்டும் நல்லா கழுவி அந்த இடத்த வந்து அந்த பாத்திரங்களை நல்லா நான் நல்ல தண்ணியில் விட்டு வாஷ் பண்ணி ஒன்று ஒன்றா தனித்தனியாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். ஏன்னா தண்ணி வந்து எங்கள் வீட்டாண்ட ரொம்பவே கஷ்டம். அதனால நம்ம தண்ணியிலேயே தேய்ச்சி கழுவி எடுக்கணுன்னா ரொம்ப காசு அதிகமாகும் தண்ணிக்கும். அதனால் நான் போர் வாட்டரில் தண்ணியில் நல்லா கழுவிட்டு தேய்ச்சி கழுவிட்டு நான் நல்ல தண்ணியில் ஊற்றி அதுக்கப்புறமா நான் கழுவி அதை எடுத்து வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். வேலைன்றது கஷ்டம் இல்லை, நம்ம செய்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிக்கேட்டடாக நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக அந்த வேலை நல்லாவே வரும். எல்லாருமே சொல்கிறாங்க அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் பளிச்சுன்னு ஆகிடும் ரெண்டு நிமிஷத்துலன்னு. அப்படிலாம் எனக்கு என்னன்றது எனக்கு தெரியல. நான் கோயில்லையும் எங்கள் வீட்லேயும் நான் இப்படி தான் நான் பூஜை சாமான்லாம் தேய்ப்பேன். அதே மாதிரி தான் உங்களுக்கும் தேய்ச்சி காமிச்சிருக்கேன். நல்லா பளிச்சுன்னு உண்மையிலே ரொம்ப அழகாக வந்துச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறமா அந்த இடத்துல எல்லாத்தையுமே எடுத்து கவுத்து வச்சுடுங்க. தண்ணி எல்லாமே இரு தண்ணி எல்லாமே ஒன்று விடாமல் அந்த பாத்திரத்துலேருந்து காஞ்சி நல்லா உலர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் நீங்கள் ஏற கட்டிட்டு கொஞ்சோண்டு நீங்கள் வந்து இடத்த வந்து பெருக்கி விட்டுருங்க. கையோடு பண்ணாதான், இல்லைன்னா அதுக்கப்புறமா அந்த இடம் வந்து சா இந்த சபீனாவோட வெள்ளை வெள்ளை கரையாக ஆகிடும். ஸோ அங்கே இருக்க சின்ன சின்ன பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் கையோடு கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நான் அதே மாதிரி நான் தேய்ச்சிட்டு நான் வெளியில் வந்தேன். ஸோ இன்னொரு டைம் வந்து நான் பின்னாடி போயிட்டு அந்த இடத்துல கழுவணும் நிற்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் கையோடு நீங்கள் முடிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உண்மையிலே அவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப அது ஈஸியாக இருக்கும் அப்படின்றது தான். ஸோ அதனால் நான் எல்லாத்தையுமே தேய்ச்சி முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் அந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி தண்ணி விட்டு சபீனா தூக்கி மேலே வச்சுடுங்க பத்திரமா, தண்ணி படாத இடமா. அதே மாதிரி அங்கே இருக்கிற ஏதாவது இந்த நார் புளி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து குப்பையில் போட்டுருங்க. ஏன்னா உள்ளே போனால் தண்ணியில் கண்டிப்பாக அடைச்சிக்கும். அதுக்கப்புறமா திட்டமாக கொஞ்சம் தண்ணியை விட்டு கையோடு நீங்கள் அந்த இடத்தையும் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பாத்திரத்தை கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நிச்சயமாக உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் முழுசாக நம்புகிறேன். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ஸோ எனக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. நான் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் எனக்கு அமாவாசைக்கு நான் அந்த பாத்திரங்களை மேலோட்டமாக தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் வந்து இந்த பூஜை பாத்திரம் எல்லாமே அங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். ஸோ எடுத்துகிட்டு வந்து நான் உள்ளே வச்சு அதுக்கு பிறகு நான் இந்த இடத்துலேருந்து நான் பூஜை ரூமுக்கு கொண்டு வந்து நான் வச்சுடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அமாவாசைக்கு மட்டும் இல்லை, எல்லா நாளுமே நீங்கள் இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் தேய்ச்சி இதை கழுவி நான் இதை கவுத்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் இந்த பாத்திரத்தெல்லாம் நான் எடுக்க போகிறேன். எடுத்து கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் வந்து வெயிலில் கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வந்துடுங்க. உள்ளே எடுத்துகிட்டு வந்து அந்த பாத்திரத்தெல்லாம் ஒரு தடவை நீங்கள் பாருங்கள். உண்மையாலுமே உங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாத்திரம் எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. உண்மையிலே எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் friends. Thank you so much. This is Latha.